எப்படி படித்தாலும் 100+ எடுக்கவில்லை. எப்படி படித்தாலுங்கிறத நீங்கள் என்ன வேட சொல்றீங்க? நீங்கள் எப்படி படிச்சாலுங்கிறது எப்படி படிச்சது? வாசிச்சு படிச்சதா, மனப்பாடம் பண்ணி படிச்சதா, புரிஞ்சு படிச்சதா, சிந்திச்சு படிச்சதா? நிச்சயமா இந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகுமே. இதையும் தாண்டி ஒன்று இருக்கு, நேரம் ஒதுக்கி படிச்சதா? 1 மணி நேரம் படிக்கும்போது படிக்கிறீங்க, 10க்கு 2 மார்க் வருது. 2 மணி நேரம் படிச்சா அதே 2 மார்க்கா இருக்கும், 3 மணி நேரம் படிச்சா அதே 2 மார்க்கா இருக்கும், 4 மணி நேரம் படிச்சா அதே 2 மார்க்கா இருக்கும். நிச்சயமா இல்லை. நாம் நேரத்தை ஒதுக்க ஒதுக்க நிச்சயமா மதிப்பெண்கள் கூடும், அதில் மாற்றமே இல்லை. அதனால நேரம் ஒதுக்குறது மூலமாக நிச்சயமா மதிப்பெண்கள் கூடும். அதே போல் நம்ம படிக்கிற மெத்தடை மாற்றணும், ஒரே மாதிரி பண்ணக்கூடாது. நான் நிறைய பேர்ட்ட பார்த்துட்டேன், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் படிப்பாங்க, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும் அவங்ககிட்ட. ஒன்று நோட்ஸ் எடுத்து படிக்காம இருப்பாங்க, இல்லை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் இருக்கும், இல்லை டெஸ்ட்டே எழுதி பார்க்காம படிப்பாங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு சிந்தனையை முழுசா இங்கே கொண்டு வராமல் படிச்சுட்டு இருப்பாங்க, மேலோட்டமாக நுனிப்புல் மேயிற மாதிரி படிச்சுட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அதை வாசிச்சிருப்பாங்க, அந்த பேராகிராஃப் என்ன சொல்லுதுன்னு சிந்திச்சிருக்க மாட்டாங்க. சிந்தனை அப்படிங்கிறது ஒன்று இருக்காது, புரிதல் அப்படின்னு ஒன்று இருக்காது, வெறும் மனப்பாடமாக இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்களால தான் அவங்களுக்கு எவ்வளோ படிச்சாலும் அந்த 100+ இந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஸ்கோர் பண்ண முடியாமல் இருக்குது. நிச்சயமாக சிந்திச்சு படிக்கிறது மூலமாக நம்மளுடைய ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகும். இன்னும் சொல்ல போனால் practice makes a man perfect. அவ்வளோ. படிக்கணும் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதே ஒரு டிப்ரெஷன் ஆயிடுது, படிக்கணும் பாஸ் ஆகணுங்கிறதே ஒரு டிப்ரெஷன் ஆயிடுது. அதுலேருந்து வெளியே வர என்ன சொல்லுங்க அப்படின்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறோம். இன்பம் விளையான் இடும்பை இயல்பு என்பான் துன்பம் உறுதல் இலன் அப்படிங்கிறார் வள்ளுவர். நமக்கு ஒரு இன்பம் வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படும் போது நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் இயல்பு தான் முதல்ல நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி வந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத முதல்ல மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த போட்டி அப்படிங்கிறதே என்ன அப்படின்னா, ஒரு காரியத்தை செய்யறதுல நம்ம எந்த அளவுக்கு மன உறுதியாக இருக்கும், எந்த அளவுக்கு முயற்சியோடு இருக்கும், அதை எப்படி தொடர்ந்து செய்கிறோம், அதில் தான் சக்ஸஸ் கிடைக்குது, வேற ஒன்றுமே இல்லை. அந்த காரியத்தை செய்யறதுக்கான வலிமை அப்படிங்கிறது உங்கள்ட்ட இயல்பாகவே இருக்குது. அதான் அதில் பியூட்டியே. ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படின்னா அந்த வலிமை உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு பிஸ்னஸில் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கான வலிமை உங்கள்கிட்ட இருக்குது. நீ என்ன நினைக்கிறியோ அதை உன்னால் ஆக முடியும் தான். ஆனால் அது ஆக முடியறதுக்கு நம்மளோட ஏதாவது சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். நம்மளுடைய மனசை நம்ம கட்டுப்படுத்த முடியாத நிறைய நிகழ்வுகள் இருக்கும். அந்த ஐம்புலன்கள் அது போகிற போக்குக்கெல்லாம் போகும். அதை போக விடாமல் எது நம்ம வாழ்க்கைக்கு உயர்வை தரும் அந்த அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, இந்த உலகத்துல எதையுமே நம்மளால சாதிக்க முடியும், மனக்கட்டுப்பாடுன்னு ஒன்று தேவை. சார் அந்த மனக்கட்டுப்பாடை தான் என்னால் பெற முடியல அப்படின்னா, மனக்கட்டுப்பட்டு தான் ஒரு காரியத்தை செய்யணும்னு அவசியம் இல்லை. மனசை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சா போதும். இப்போ சொல்றீங்களா டிப்ரெஷனாக இருக்கணும், ஓவர் கம் பண்ண என்ன பண்ணி அதை அப்படியே நினைச்சிட்டு நினைச்சிட்டு டிப்ரெஷன் ஆகாம அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி, அதை தேடி நம்ம எப்பெல்லாம் போகிறோமோ அதுக்காக சில புத்தகங்கள் படிக்கிறதோ, அதற்காக நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதோ, மனசை உற்சாகப்படுத்துறதோ, நிறைய ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறதோ, இல்லை ஒரு ஆன்மீக நாட்டமோ, இல்லை பெரியவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் கேட்கறதோ, இது மூலமாக நம்மளை பிஸியாக வச்சுக்கிறதோ, நல்ல பாசிட்டிவான மக்களோட சேர்றதோ, நண்பர்களோட சேர்றதோ, இல்லை நாம ரொம்ப பாசிட்டிவாக இருந்து மற்றவங்களை நமக்கு என்ன ஒன்று வேணும் நம்ம ஆசைப்படுறோமோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற மனநிலையில நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிச்சயமா நம்ம அதுக்கு நம்ம தகுதி உடையவராக மாறிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு நான் 1000 பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு நினைச்சா உன்னுடைய சாப்பாட்டுக்கான தேவை நிறைவேறிடும். பிறருடைய உயர்வுக்கு நீ இறை நினைப்போட பாடுபட்டா உன்னுடைய உயர்வை இறைவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொன்னது போல, இந்த உலகத்தையே வாழ வைக்கணும்னு நினைக்கிறவன் தான் வாழ முடியாமல் போயிடுவானா? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த உயர்வான எண்ணங்கள் நமக்கு வேணும். சில நேரங்களில் நம்ம வாழ்ந்துருவோமான்னு எப்பெல்லாம் பயம் வருதோ அப்போ நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும். புரியுதா உங்களுக்கு? ஐயோ எனக்கு என் உயிருக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் உங்க எல்லாரையும் நான் காப்பாத்துறேன் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த ஒரு வார்த்தை ரொம்ப வேல்யூபிளானது. அது போல தான் எல்லாருமே இருக்கும். மற்றவர்களுக்காக நம்ம வேண்டும் போது நமக்கான சக்தி பல மடங்கு அதிகரிக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ டிப்ரெஷன் இல்லாமல் படிக்கிறதுக்கு சுயநலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்க போய் தான் டிப்ரெஷன் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த டிப்ரெஷன்லேருந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணோம்னா தயவு செஞ்சு அந்த சுயநலத்திலிருந்து அதை பொதுநலமாக கன்வெர்ட் பண்ணுங்க. ஐயா அனுபவம் முக்கியமா இல்லை திறமை முக்கியமா அப்படின்னு, ஸ்கில் ரொம்ப முக்கியமா, எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, நமக்கு நல்ல ஸ்கில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அனுபவத்தால் 5 வருஷம் 10 வருஷம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயத்தை 1 or 2 இயர்ஸ்லேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். பட் ஆனாலும் அந்த திறமையை நம்ம எப்படி செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நல்ல அனுபவமாக இருக்கும், ஆனாலும் மீண்டும் அதே தவறு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த அனுபவத்தை சரியாக பயன்படுத்த மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கிடைச்ச அனுபவத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம். ஒரு 20 வருஷமா ஒரு தொழில் ஒருத்தர் பண்ணிட்டு இருப்பாரு, அதனால அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இல்லைன்னா அந்த அனுபவத்தால் பலன் இல்லை. நிறைய பேர்ட்ட திறமை இருக்கும், ஆனால் அந்த திறமையை வச்சு நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணுறோம். எனக்குலாம் டிஎன்பிஎஸ்சி படிக்கிற பசங்க நிறைய பேருக்கு திறமை உண்டு, எல்லாத்தையுமே நிறைய ஸ்கில் இருக்குது, 100% சொல்ல முடியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திறமையை எப்படி நம்ம வந்து நம்ம நினைச்ச காரியத்தை அடையிறதுக்கு ஏற்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணுறது, அதை எப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். அதனால் ஒரு காரியத்தில் ஜெயிக்கிறதுக்கு வந்து என்னை பொறுத்தளவில் அனுபவம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரொம்ப விலை கொடுக்க முடியாது. இந்த உலகத்தில் ஒன்று ஒன்றையா பட்டு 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 தெரிஞ்சுக்கணும்னா அதுக்குள்ளே இந்த லைஃப், இந்த வேர்ல்டு is not enough, உலகம் நிறைவடைஞ்ச தொடங்குற மாதிரி எதுலையுமே நம்ம பட்டு பட்டு வரணும்னா அதுக்குள்ளே இன்னைக்கு இருக்கக்கூடிய காம்படிஷனுக்கு அடுத்த லெவலுக்கு அது போயிடுது இல்லையா? எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, தொழிலை செஞ்சாலும் சரி, போட்டி பொறாம ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னா முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம திறமை வச்சிருக்கணும், அனுபவம் உள்ளவங்கள்ட்ட இருந்து தேவையானதை வாங்கிக்கணும். வள்ளுவர் அழகா ஒரு திருக்குறள் சொல்றாரு, புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தாருக்கு எழுமையும் இல்லை அப்படிங்கிறாரு. அனுபவம் அப்படிங்கிறத நம்ம பட்டு பட்டு தெரிஞ்சுக்க முடியாது. பெரியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாரு. செய்வினை செய்வான் செயல்முறை அவினை உள்ளறிவாளன் உள்ளம் கொளல் அப்படிங்கிறார். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு உனக்கு அனுபவம் போதுமானதா இல்லையா, அந்த அனுபவத்தை யாருக்கனவே வச்சிருப்பாங்க பாருங்க, அவங்கள்ட்ட எந்த மாதிரி அவங்கள்ட்ட இருந்து அப்சர்வ் பண்ணிக்கணும். அந்த வழியில நீ அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன்னா உங்களுடைய இயல்பாவே இருக்கக்கூடிய ஸ்கில்ல மெருகேற்றுறதுக்கு சரியான அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா நல்லா கேட்கக்கூடிய திறன் இருந்தால் போதும், அவ்வளவுதான். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அதே போலதான் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா போதும். மற்றவங்ககிட்ட இருந்து தகவல் அப்சர்வ் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருந்தா போதும். நம்ம அனுபவம்னு தனியாக வச்சிருக்கணும் நமக்கு அவசியமே கிடையாது, நிச்சயமா நமக்கு அவசியமே கிடையாது. இப்போ இந்த எக்ஸாம் எப்படி சார் ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறத கரெக்டாக நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிட்டீங்கன்னா 5 வருஷம் அனுபவம் தேவையில்லை இதை பாஸ் ஆகிறதுக்கு. ஒரே அட்டம்ப்ட்ல நம்மளால என்ன செய்ய முடியும், கிளியர் பண்ண முடியும். அது ஒரு தொழிலாக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரிதான். கேட்கணும். புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும்னா பெரியவங்க எது சரின்னு சொல்றாங்களோ அதை வந்து போற்றி செய்யணும். அப்படி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா 7 பிறவியிலையுமே அந்த அனுபவத்தால், நாம கத்துக்கிட்ட அனுபவத்தால் நமக்கு பலன் இருக்காது. அதுக்காக காத்துட்டு இருக்க முடியாது. 7 பிறவிலையும் நமக்கு நன்மை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால மற்றவங்க ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அந்த காரியத்தை ஏற்கனவே செஞ்சவங்களுடைய உள்ள கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்கும். ஸோ அந்த அனுபவம் கேட்குற ஆள் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறதையும் கரெக்டாக சூஸ் பண்ணணும். சரியா? ஓகே, நிச்சயமா இலக்கண வீடியோ போட்டு விட்ருவோம். மேக்ஸுக்கு போடும்போது ஈஸியாக இருக்குது, பட் கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது கன்ஃபியூஸாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டாப்பிக்ல என்னென்ன மாடல் இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக மேக்ஸ் போட்டு உள்ள பூந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. எல்சிஎம்னா எத்தனை மாடல் இருக்குது, அந்த மாடலை மட்டும் மேயறத ஒரு வழக்கமாக வச்சிருங்க. ஒரு 2 மணி நேரம் கூட எடுத்துக்கோங்க. கொஸ்டின் மட்டும் வச்சுட்டே இருங்க. எல்லா கொஸ்டினையும் ஒரு ஒரு கொஸ்டினுக்குள்ள டிஃபரன்ஷியேட் முதல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இதுல கேட்கறது வட்டி, இதுல கேட்கறது காலம், இதுல கேட்கறது அசலை கொடுத்துறாங்க, அசலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வட்டியோட சேர்த்து எவ்வளோன்னு கேட்கறாங்க, இதுல வட்டியோட சேர்த்து எவ்வளோன்னு கொடுத்துட்டு அதுக்கடுத்து என்ன கேட்கறாங்க, அசல் என்னன்னு கேட்கறாங்க. இப்படி எல்லாம் முதல் அந்த வெரைட்டியை தெரிஞ்சுக்கோங்க. அந்த வெரைட்டியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல எப்படி இருக்கு இந்த உலகம்னு சொல்ல, மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன்றது போல மாற்றங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க வருத்தப்பட மாட்டாங்க. அதே மாதிரி என்னென்ன மாடல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? அவங்க கொஸ்டினை ஃபேஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாடல் எனக்கு தெரியும் தெரியாதுன்னு தெரியும், தெரிஞ்சா ஆன்சர் பண்ணுவான், தெரியலாம் கெஸ் பண்ணி போட்டு போயிட்டே இருப்பான். அந்த நேரத்தை இன்னொரு சம கொடுத்துட்டு அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒய் ஒரி மேக்ஸ் 25 தெரிஞ்சாதான் பிரச்சனை. 25 மேக்ஸ் ஏறது 1 மணி நேரம் ஆகும். 25 தெரியலன்னு வச்சுக்கோ, பிரச்சனையே இல்லை. மீதி 175 கொஸ்டின் அழகா 3 மணி நேரம் பரிச்சு எழுதலாம். இந்த 25க்கு ஏதோ ஏபி சந்தோஷமா போட்டு போகலாம். இப்போ மேக்ஸ் 25 25 போட்டால் தான் வேலை தருவாங்கலாம் கிடையாது. மீதி 175ல இந்த உலகத்தில் வாழணும்னா பலவீனத்தை முழுசா சரி பண்ணி தான் வாழணும்னு அவசியம் கிடையாது. பலவீனத்தை உணர்ந்தாலே போதும், பலத்தை வச்சே வாழ்க்கையில வாழ்ந்துடலாம். No one perfect. எல்லா பக்கமும் ஷார்ட் அடிக்க தெரிஞ்சாதான் கிரிக்கெட்ல மேலே வர முடியலாம் இல்லை. ஒரு பக்கம் விளையாட தெரிஞ்ச வாழ்க்கையில முன்னேறி வந்தவன் எவ்வளோ பேர் இருக்கான், புரியுதுங்களா? உன்னுடைய பலத்தை மேலும் பலப்படுத்தி பலவீனத்தை சமாளி வாழ்க்கையில முன்னேறிடலாம். வரலன்னு வருத்தப்படுறதை விட வர்றதை சரி பண்ணு, அது போதும். ஓகேயா? Okay, thank you. Thank careless mistake avoid பண்ண டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ கவனக்குறைவு அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நிதானமான ஒரு ப்ராக்டிஸை தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் எடுத்துக்கோங்க. பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைங்க ஒன்று. ரெண்டாவது உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, உண்மையிலே ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு நல்ல திட்டமிடுதல் இருக்கணும். திட்டமிடுதல் இல்லாததால தான் கவனக்குறைவு அதிகமாக ஏற்படுது. இப்போ உதாரணத்துக்கு 3 மணி நேரம் எக்ஸாம் எப்படி எழுதணும் நிறைய பேர் பிளான் இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க, முதல் 1.5 மணி நேரத்தில் 50 கொஸ்டின் 60 கொஸ்டின் தான் போட்டிருப்பாங்க. அடுத்த 1.5 மணி நேரத்தில் 150 கொஸ்டின் போட வேண்டியிருக்கும். அந்த நேரத்தில் தான் கவனக்குறைவு ஏற்படுது, உண்மையா இல்லையா? ஸோ அது ஒரு காரணம். மூணாவது, சில நேரங்களில் ஒரு கவனக்குறைவு ஏற்படும் போது அந்த ஒரு தடவை செஞ்ச அந்த கவனக்குறைவான தவறை அடிக்கடி மைண்ட்ல கொண்டு போய் ஸ்டோர் பண்ணிடணும். அப்படின்னா தான் அந்த இடம் வரும்போது கேள்வியை வேகமாக வாசிக்கும் போது அவசரப்படாத, கேள்வியை முழுசா வாசிச்சியான உள் மனசு வந்து நம்மளை எப்படி நம்ம தவறான பாதைக்கு போகும்போது நம்ம மனசு போய் நம்மளை கட்டுப்படுத்துதா இல்லையா? அதே மாதிரி ஒரு தடவை செஞ்சா அதுக்கு பேர் எனது தவறு, ரெண்டாவது தடவை அதே செஞ்சா அதுக்கு பேர் தப்பு. கவனக்குறைவா இருக்கிறது தப்பே இல்லை, கீழே விழுறது தப்பே இல்லை, மறுபடியும் அதே கல்லில் தடுக்கி விழுறது தான் தப்பு. அதனால நிறைய தப்பு பண்ணணும் அப்படின்னா தான் அதாவது சொல்லுவாங்க, நீ தவறே செய்யலைன்னா நீ ஒண்ணுமே படிக்கலன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இயல்பா கவனக்குறைவு இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அந்த கவனக்குறைவு, அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் ஒரு தடவை ரிஜிஸ்டர் நம்பர் தப்பா எழுதிட்டோம்னா அடுத்த தடவை ரிஜிஸ்டர் நம்பர்லாம் கவனமா இருக்கணும். ஒரு தடவை டபுள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அடுத்த தடவை அந்த டபுள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுல ஒரு கொள்கையா இருக்கணும். ஒரு தடவை கேள்வியை சரியா, அதுக்கு தான் ஒவ்வொரு மாடல் எக்ஸாம்லையும் அந்த மிஸ்டேக்ஸை மனசுல நிறுத்தி அந்த இடம் வரும்போது, இப்போ நீங்க ஒருத்தர் வந்து டூ வீலர்ல போய் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, அந்த இடத்த வழியா நீங்க போகும்போது பாக்குறீங்க ஆக்சிடென்ட் ஆகி அவர் கீழே கிடக்கிறாரு. வாழ்நாள் முழுவதும் அந்த இடத்த கடந்து போகும்போது இங்க ஒருத்தர் வண்டியில இருந்து விழுந்தாரு அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல வருமா வராதா? வரதானே செய்யும். அதே தான் இந்த இடம் மோசமான இடம்பா அப்படின்னு உள் மனசு வரும்ல. இதே போல தான் நம்ம வர செய்யக்கூடிய ஒவ்வொரு கேர்லெஸ் மிஸ்டேக்கையும் நிறைய கூட பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அந்த ஒவ்வொரு கேர்லெஸ் மிஸ்டேக்கையும் உங்க மைண்ட்ல ஸ்டோர் பண்ணி இதே மாதிரி ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கை இனிமே நான் பண்ணக்கூடாது அப்படிங்க அதை விட்டுறவே கூடாது. என்ன இது, என்னவா நம்மளை எப்படி பண்ணுது, என்னதான் ஆகுது, நீயா நானான்னு பாத்துறேன் அப்படின்னு சொல்லி அதை சரி கட்டுறதுக்கு என்ன வழி, நீயா நானா அந்த இடத்துல போட்டி போட்டுறணும், விட்டுறக்கூடாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், அந்த இதை ஓவர் கம் பண்ணி வர்றது தான் நம்ம லைஃப்லேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் நிறைய இடத்துல சறுக்கி விழுவாங்க. அந்த சறுக்கி விழுந்ததுல எப்படி எந்திரிக்கிறாங்க அப்படிங்கிறது போது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். குழிக்குள்ள கூட விழுந்தாலும் இட்லி மாதிரி இருக்கணுங்க வாழ்க்கையில. குழிக்குள்ள விழுந்தாலும் என்ன செய்யும், அந்த மாவு அப்படியே புஷ்னு பொங்கி வரல. அதே மாதிரி வாழ்க்கையில நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதையும் மீறி நம்ம மேலே என்ன செய்யணும், எந்திரிச்சு வரணும் அப்படிங்கிறது மனசுல நினைச்சா போதும். நமக்கு நிச்சயமா வாழ்க்கையில என்னைக்குமே வெற்றி கிடைக்கும். என்னைக்குமே எந்த ஒரு பள்ளத்தையும் எந்த ஒரு சரிவையும் நிச்சயமா துன்புள்ளதனின் அன்றோ சுகம் உள்ளது என்றார் கம்பர். அதுபோல துன்பத்தை தாண்டி மறுபடியும் இன்பம் ஏற்படுவது இயற்கை தான். சின்ன வயசுல நமக்கு நிறைய கஷ்டம் வந்துருச்சுன்னா உள் மனசுல சொல்லிக்கணும், இந்த வயசுல நிறைய கஷ்டப்படுறேன், நிச்சயமா இந்த ஆஃப்ல நான் கஷ்டப்படுறேன்னா அடுத்த ஆஃப் நான் நிச்சயமா சந்தோஷமா இருப்பேன், அதுல மாற்றமே இல்லை. சிம்பிள் இல்லையா? எந்த ஒரு ப்ராசஸும் ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருக்குன்னா அடுத்து மிகவும் ரொம்ப ஹாப்பியா இருக்க போகுது. வெற்றியை வாழ்வில் சேர்க்கும் வினை ஆரம்பத்தில் கஷ்டமா இருக்கும். இது கல்வியினுடைய வேர்கள் கசப்பா இருக்கும், அதனுடைய பழங்கள் தான் இனிப்பா இருக்கும். இது மனசுல வச்சுக்கோங்க. எப்போ இறைவன் கஷ்டம் கொடுத்தாலும், எப்போ நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைனாலும் மனசுல நினைச்சுக்கணும், நிச்சயமா இதுக்கு அடுத்து என்ன வருது, ஒவ்வொரு துரதிர்ஷ்டத்துக்கு பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு அதிர்ஷ்டம் நிச்சயமா வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஓடிக்கிட்டே இருக்கணும். அவ்வளவுதான். அந்த துரதிர்ஷ்டத்துக்கே நம்ம பலியாயிடக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஓகே, 2 மாதங்களில் Group 4 தேர்வை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ முதல்ல ஃபர்ஸ்ட் கண்டிஷன், இந்த 2 மாசமும் நீங்கள் அதிகமாக நேரம் செலவழிக்கணும். கண்டிஷன் நம்பர் 2, படிக்க வேண்டிய புத்தகங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கையில் வச்சுக்கணும், அதை தேடிட்டு அலையக்கூடாது. கண்டிஷன் நம்பர் 3, எந்த அளவுக்கு புத்தகங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேர்வு எழுதி பார்க்க வினா வங்கியும் கையில் வச்சுக்கணும். கண்டிஷன் நம்பர் 4, டவுட் வந்தால் சொல்லி தரதுக்கு யாரையாவது கூட வச்சுக்கணும். டவுட் ஏன்னா ஒரு விஷயத்துல அரைகுறையாக படிக்கிறது ஆபத்து, அரைகுறை அறிவு நமக்கு ஆபத்து. அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நிச்சயமா நமக்கு ஆசான்களுடைய துணை வேணும், யாராவது நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து Group 4 எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சு அதை நீங்கள் கையில் வச்சுக்கணும். எக்ஸ்பர்ட்ஸோட ஒப்பீனியனை ஒரு 2-3 டேஸ்ல ஒரு பிளானுக்கு வந்துடணும். அதே தேடி கடைசி வரைக்கும் அலையக்கூடாது. ஸ்டார்டிங்லேயே எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்ற மாதிரி ஆரம்பத்திலே அந்த காரியத்தை முழுவதும் அனலைஸ் பண்ணிட்டு இறங்கணும். இறங்கினதுக்கு அப்புறம் அனலைஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த 2 மாசம் அப்படிங்கிறது நீங்க அனலைஸ் பண்ற டேட்டா இருக்கக்கூடாது. அந்த அனலைஸ்ங்கிறத இந்த 10 நாள்ல கூட வச்சுக்கோங்க. 2 மாதம் முழுமையாக ஒருவர் படிப்பவர் Group 4 exam pass பண்ண முடியுங்க, 100% கிளியர் பண்ண முடியும். ஆனா அவர்கிட்ட இதெல்லாம் கையில் இருக்கணும். ஒன்று நேரம், ஒரு நாளைக்கு 12 ஹவர்ஸ்க்கு மேலே அவர் ப்ரிப்பேர் பண்ண தயாரா இருக்கணும். ரெண்டாவது விஷயம், இதெல்லாம் உங்கள்ட்ட இருக்கா பாருங்க, நீங்களும் சக்சஸ் பண்ணுவீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் சிலபஸையும் அவர் கையில் வச்சிருந்திருக்கணும். இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டில் கொஸ்டின் எப்படி கேட்டுட்டு இருக்காங்க ஜிஎஸ்ல அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியணும். எந்த போக்கில் ஜிஎஸ் போகுது அதை அவர் கையில் வச்சிருந்திருக்கணும். சிலபஸை கையில் வச்சுக்கணும். சிலபஸ் ஃபோக்கஸ்டாக படிக்கிறதுக்கும் தாராளமாக போதுமான புத்தகங்களை அவர் இந்த 10 நாளில் கலெக்ட் பண்ணிடணும். கையில் எந்த புக்கையும் தேடி அலையிற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்து என்ன படிச்சாலும் அதை டெஸ்ட் எழுதி பார்க்க கையோட டெஸ்ட் கொஸ்டின், மல்டிபிள் சாய்ஸ் வினா வங்கிகள் நிறைய கையில் வாங்கி வச்சுக்கணும். அடுத்து டவுட்டை கிளாரிஃபை பண்றதுக்கு நம்ம நம்முடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு கரெக்டாக அனலைஸ் பண்ணி நம்ம பலமா இருக்கிற சப்ஜெக்ட்டை ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிச்சுட்டு நமக்கு என்ன பலவீனமா இருக்கோ அந்த பலவீனமான சப்ஜெக்ட்டை யார்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளா பலவீனத்தை சரி பண்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்ப யாராவது ஒருத்தர் இப்போ மேக்ஸ் வரல, நம்மளா அந்த மேக்ஸ் யூனிட் பார்க்க 10 மணி நேரம் ஆகும். நிச்சயமா நம்மளாலே முடியும், முடியாதுன்னு ஒன்று கிடையாது. ஒரு வேளை யாருமே இல்லைன்னா நம்மளால முடியும். லைஃப்ல என்னைக்குமே அப்படிதான். வாழ்க்கையில எல்லாரும் கூட சேர்ந்து இருக்கும், அவ்வளவுதான். பஸ்ல போனா ஏரோப்ளேன்ல போனா சீக்கிரம் போகலாம், கிடைக்கலன்னா என் கால் இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மளை நம்பி தான் வாழ்றோம். வழியே இல்லைன்னா நான் நடந்து போவேன், எந்த ஒரு எல்லையை நான் அடைவேன், உச்சத்தை தொடுவேன் அப்படிங்கிற அந்த உற்சாகம், அந்த மன உறுதி, அந்த விடாமுயற்சியும் உங்க கூட இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து நிறைய நேரங்களில் உங்களுக்கு சந்தேகம் வரும், வருத்தங்கள் வரும். இந்த 2 மாசமும் உங்களை நீங்க மோட்டிவேட்டடா வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. 2 நாள் படிச்சுட்டு 3 நாள் படிக்காம போயிடக்கூடாது.